திறப்பதற்காக ஐயா திரு மதுரை முத்து அவர்களுக்கு புகழ் சேர்ப்பதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
ஆசிரியர் காலி பணியிடங்களை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று முதல்வர் ஸ்டாலினிடம் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மனு அளித்தனர். நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகு இந்த மனுவானது முதல்வர் ஸ்டாலினிடம் நேரடியாக அளிக்கப்பட்டது. தமிழக அரசு பள்ளிகளில் 15,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளது எனவும், அதை தற்காலிகமாக ஆசிரியர்களை கொண்டு நிரப்பி வருகிறார்கள் எனவும், எனவே அந்த பணியிடத்தில் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு முழுவதுமாக நிரந்தர ஆசிரியர்களாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மனுவானது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று தொன்மையும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமையும் கொண்ட பாரம்பரியம் நிறைந்த நமது மதுரை மாநகர்.
இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.
திறப்பதற்காக ஐயா திரு மதுரை முத்து அவர்களுக்கு புகழ் சேர்ப்பதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
கோவிட் தினங்கள் 20 கலை அறிவியல் கல்லூரிகள், புதிய மேம்பட்ட ITI நிறுவனங்கள், காவல் ஆணையம், கல்லூரி கனவு, வேலைவாய்ப்பு முகாம்கள், தமிழ் பரப்புரை களம், தமிழ்நாடு பசுமை இயக்கம், சிறு குறு புத்தாக்க நிறுவனங்கள், பொறுப்புமிக்க மாணவர்கள் உருவாக்கக்கூடிய.
வரலாற்று தொன்மையும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமையும் கொண்ட பாரம்பரியம் நிறைந்த நமது மதுரை மாநகர்.